Hello, I'm Radhika Srinivasan. I hope எல்லோரும் பிஸியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா பசங்களுக்குலாம் ஸ்கூல் வேறு ஸ்டார்ட் ஆயாச்சு. இங்கேயும் அதே கேஸ் தான். நான் இன்றைக்கி thayirvadai எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வந்து உளுத்தம்பருப்பு நினச்சிருக்கேன். நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸ் நினச்சிருவேன் உளுத்தம்பருப்பு. அதுக்கப்புறம் அதுக்கு வேணுங்கிறது இஞ்சி, that is shunti, ginger, அப்புறம் க்ரீன் சில்லிஸ் பச்சை மிளகாய், அப்புறம் ஹிங்கு, that is அசோஃபோர்டிடியா, அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு. அதை அதோட நல்லா அது போட்டு நல்லா நல்லா அரைச்சி நல்லா சாஃப்டாக அரைக்கணும். அதை நான் காமிக்கிறேன். இப்போ ஆச்சு, நம்ம வெறும் வடை பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து அந்த வெறும் வடையை நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்போ நம்ம thayirvadai பண்ணணும் இல்லையா, அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸுங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்க. தயிர், அப்புறம் தேங்காய், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போடுங்க, நல்லா வாசனை நல்லாயிருக்கும். அப்புறம் இது ஹிங்கு, that is பெருங்காயம், அசோஃபோர்டிடியா, அப்புறம் க்ரீன் சில்லிஸ், அப்புறம் வந்து ஜிஞ்சர் இஞ்சி, நம்ம கொஞ்சம் ஜீரகம் கியூமன் சீட்ஸ் போட்டு அதோட அரைச்சல்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நல்லா கலந்து தயிரில் இதை நல்லா அரைச்சிட்டும், தேங்காய் இதெல்லாம் அரைச்சிட்டும் தயிரில் கலந்துடணும். தயிர் வடைக்கு தயிரில் கலந்துட்டும் அதுக்கு நீங்கள் வந்து மஸ்டர்டை சாட் பண்ணணும். That is கடுகை தாளித்து அதில் நீங்கள் கொட்டணும். அப்புறம் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ மாவு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்க. மாவு நல்லா அரைச்சிருங்க. ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும் உளுத்தம்பருப்பு. அதை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா விழுமூனாக அரைச்சிருங்க. அரைச்சி வச்சுட்டோம். இன்னும் நல்லா கெட்டியாக வரணும்னாக்கா தண்ணி விடாமல் அரைக்கணும். நீங்கள் கெட்டியாக இன்னும் ஆகணும்னாக்கா ஃப்ரிட்ஜில் 1 ஹவர் வைங்க. ஃப்ரிட்ஜில் 1 ஹவர் வச்சேன்னா நல்லா இன்னும் நல்லா கெட்டியாகும். மாவு கையில் ஒட்டிக்கவே கூடாது. பாருங்க எவ்வளோ நல்லா நல்லா வருது பாருங்க. அப்படி இருக்கணும் மாவு. அது போட்டால் டக்குன்னு போடணும். வடை ரொம்ப முறுமுறுன்னு இருந்து தயிர் வடைக்கு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போவே எடுத்துட்டோம். நம்ம thayirvadai இன்னும் நல்லா சாஃப்டாக வேணும்னா நல்ல வெந்நீர் பக்கத்துலேயே வெந்நீர் வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கே பாருங்க, இந்த வடையை எடுத்து அதை கொஞ்சம் நேரம் போடணும். ஓகே, இப்போ நான் thayirvadai எப்படி பண்ணுறது என்னங்கிறத நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டேன். நீங்கள் thayirvadai பண்ணிட்டோம் எனக்கு வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்புறம் if you want any other recipes you can put it in the comment section. Please like, subscribe and share.